இந்திய கடற்படையின் முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேருக்கும் கத்தாரில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அந்த தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டு அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் பத்திரமாக டெல்லி வந்து சேர்ந்து விட்டனர் என்றால் சர்வதேச அளவில் மோடியின் செல்வாக்கு என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். பத்திரமாக இந்தியா திரும்பியுள்ள அதிகாரிகளில் ஒருவர், மோடியின் முன்முயற்சி இல்லாவிட்டால் இந்த விடுதலை சாத்தியமாயிருக்காது, இந்திய அரசின் தொடர் முயற்சிக்கு நன்றி என்று டெல்லி விமான நிலையத்தில் தெரிவித்தார்.
We're extremely grateful to the Honorable Prime Minister, Sri Narendra Modi ji. It certainly wouldn't have been possible without his uh, personal intervention.
திரைக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் என்பதை யூகமாக முன்வைக்க விரும்புகிறேன்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மோடிக்கு மாபெரும் ராஜதந்திர வெற்றி கிடைத்துள்ளது. கத்தார் நாட்டில் சிறை வைக்கப்பட்டிருந்த எட்டு இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஏழு பேர் இந்தியா திரும்பிவிட்டனர். இது வெளியுறவுத்துறையில் நடந்துள்ள மாபெரும் சாதனையாகும். இந்திய கடற்படையின் முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேருக்கும் கத்தாரில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அந்த தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டு அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் பத்திரமாக டெல்லி வந்து சேர்ந்து விட்டனர் என்றால் சர்வதேச அளவில் மோடியின் செல்வாக்கு என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். கத்தாரில் உள்ள Dahra Global Technologies and Consultancy Services என்ற கம்பெனியில் பணியாற்றி வந்த இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேரை கத்தாரின் உளவுத்துறை நிறுவனமான ஸ்டேட் செக்யூரிட்டி பியூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கைது செய்தது. அவர்கள் அனைவரும் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தொலைபேசியில் பேச அனுமதிக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு முதன்முறையாக அவர்களுக்கு தூதரக அனுமதி வழங்கப்பட்டது. அப்போது இந்திய தூதரக அதிகாரி ஒருவர் அவர்களை சந்தித்து பேசினார். அந்த சந்திப்புக்கு பிறகு அடுத்த சில மாதங்களுக்கு கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் ஒவ்வொரு வாரமும் தங்கள் குடும்பத்தினருடன் பேச அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் பலமுறை ஜாமீன் கோரி விண்ணப்பித்தும் கத்தார் நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவில்லை. அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை.
இதை இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அரிந்தம் பக்ஷியும் உறுதி செய்தார்.
விசாரணையின் போதே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாக அவர் கூறினார். முன்னாள் கடற்படை அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளை இந்திய அரசோ அல்லது கத்தார் அரசோ பொதுவெளியில் தெரியப்படுத்தவில்லை. இவர்களோடு தாகரா குளோபல் நிறுவனத்தின் சிஇஓவான கமீஸ் எல் அஜ்மி என்பவரும் கைது செய்யப்பட்டு தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் கைது செய்யப்பட்ட இரண்டே மாதங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரிலேயே அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். அவர் கத்தார் நாட்டை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவர்களோடு கைது செய்யப்பட்ட ஓமன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி தொடங்குவதற்கு முன்பாக விடுதலை செய்யப்பட்டார். கைது நடவடிக்கை குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரம், கூடுதல் கவனம் செலுத்தப்படுவது அவசியம் என்று தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் கடற்படை அதிகாரிகள் எட்டு பேருக்கும் கத்தார் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன கூறியது என்பதை பார்ப்போம். கத்தாரில் கைது செய்யப்பட்டுள்ள எட்டு இந்தியர்கள் மீதான மரண தண்டனை எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. விரிவான தீர்ப்பு விவரங்களை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். அவர்களின் குடும்பத்தார்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். அவர்களை மீட்பது தொடர்பான சட்ட வாய்ப்புகளை நாங்கள் ஆராய்ந்து வருகிறோம். இது தொடர்பாக சட்ட வல்லுநர் குழுவுடன் நாங்கள் ஆலோசனை நடத்தி வருகிறோம். இதை மிக மிக முக்கியமான விவகாரமாக கருதி தீவிரமாக பின்தொடர்கிறோம். கத்தார் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையிலும் இறங்கியுள்ளோம் என்று கூறியது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம். கத்தாரின் முன்னாள் இந்திய தூதரான தீபக் மிட்டல் சிறையில் இருந்த எட்டு முன்னாள் கடற்படை அதிகாரிகளை மூன்று முறை சந்தித்து பேசினார். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள எட்டு அதிகாரிகளின் குடும்பங்கள் கத்தார் அமீரிடம் கருணை மனுக்களை தாக்கல் செய்தன. இந்திய கடற்படை அதிகாரிகளை மரண தண்டனையிலிருந்து வெளியே கொண்டு வர கத்தார் அதிகாரிகள் நிலையிலும் அரசியல் நிலையிலும் இந்திய வெளியுறவுத்துறை ரகசிய பேச்சு நடத்தி வந்தது. இந்நிலையில் ஒரு திருப்பம் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஒன்னாம் தேதி துபாயில் நடந்த சிஓபி டுவெண்ட்டி எயிட் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் நரேந்திர மோடியும் கத்தாரின் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானியும் சந்தித்து உரையாடினர். எட்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு கத்தார் அமீரை பிரதமர் மோடி சந்திப்பது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பை தொடர்ந்து எட்டு பேரின் மரண தண்டனையை சிறை தண்டனையாக குறைப்பதாக கத்தார் நீதிமன்றம் திடீரென்று அறிவித்தது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் வாரம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இந்தியாவைச் சேர்ந்த எட்டு பேருக்கு விதிக்கப்பட்டிருக்கும் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு வெவ்வேறு கால அளவிலான சிறை தண்டனைகளாக மாற்றப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறோம் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து நம்பிக்கை பிறக்க தொடங்கியது. இந்நிலையில் எட்டு இந்திய கடற்படை அதிகாரிகளும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்களில் ஏழு பேர் இந்தியா திரும்பிவிட்டனர் என்று இன்று, அதாவது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி அதிகாலை இந்திய வெளியுறவுத்துறையின் செய்தி குறிப்பு தெரிவித்தது. பத்திரமாக இந்தியா திரும்பியுள்ள அதிகாரிகளில் ஒருவர், மோடியின் முன்முயற்சி இல்லாவிட்டால் இந்த விடுதலை சாத்தியமாயிருக்காது, இந்திய அரசின் தொடர் முயற்சிக்கு நன்றி என்று டெல்லி விமான நிலையத்தில் தெரிவித்தார்.
Definitely, Honorable Prime Minister Shri Modi को धन्यवाद करना चाहेंगे कि उनके पर्सनल इंटरवेंशन से ये पॉसिबल हुआ। We're extremely grateful to the Honorable Prime Minister, Sri Narendra Modi ji. It certainly wouldn't have been possible without his uh, personal intervention and that equation with uh, the Emir of Qatar. Uh, I think we are grateful to the Government of India.
இனி பாதிப்புக்குள்ளான இந்திய கடற்படை அதிகாரிகள் யார் யார் என்பதை பார்ப்போம். இந்திய கடற்படையின் முன்னாள் கேப்டன்களான நவ்தேஜ் சிங் கில், பிரேந்திரகுமார் வர்மா, சௌரப் வசிஷ்ட், முன்னாள் கமாண்டர்களான அமித் நக்பால், பூர்ணேந்து திவாரி, சுகுணாகர் பகாலா, சஞ்சீவ் குப்தா மற்றும் மாலுமி ராகேஷ். கமாண்டர் பூர்ணேந்து திவாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்திடமிருந்து பிரவாசி பாரதிய சம்மான் விருதை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எட்டு பேர் மீதான குற்றச்சாட்டு என்ன? கத்தார் நீர்மூழ்கி கப்பல் தொடர்பான ரகசிய தகவல்களை இஸ்ரேல் உளவு அமைப்புக்கு வழங்கினர் என்பதாகும். எட்டு இந்திய கடற்படை அதிகாரிகளும் கத்தாரில் உள்ள Dahra Global Technologies and Consultancy Services எனும் ஓமன் நாட்டு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தனர். இந்த நிறுவனம் கத்தார் ராணுவத்துக்கு சேவைகளை வழங்கி வந்தது. மேலும் கத்தார் கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல் திட்டம் ஒன்றிலும் இணைந்து செயல்பட்டு வந்தது. You two one two என்று அழைக்கப்படும் நீர்மூழ்கி கப்பலை இத்தாலிய நிறுவனத்துடன் இணைந்து கத்தார் உருவாக்கி வருகிறது. இந்த நீர்மூழ்கி கப்பல் குறித்த தகவல்களை இந்திய அதிகாரிகள் எட்டு பேரும் இஸ்ரேல் உளவு நிறுவனத்துடன் பகிர்ந்து கொண்டனர் என்பது குற்றச்சாட்டு. இங்கு திரைக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் என்பதை யூகமாக முன்வைக்க விரும்புகிறேன். கத்தார் நாடு எப்போதும் பயங்கரவாதிகளின் புகலிடமாக இருந்து வரும் நாடாகும். ஆப்கனில் அமெரிக்கா நிலை கொண்டிருந்த போது தலிபான் தலைவர்கள் கத்தாரில் தான் சுதந்திரமாக சுற்றி வந்தனர். ஆப்கனை விட்டு அமெரிக்கா கிளம்புவதற்கு முன் கத்தாரில் வைத்துதான் தலிபான் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது அமெரிக்கா. அதுபோல ஹமாஸ் தலைவர்கள், அல் கொய்தா தலைவர்கள் அனைவரும் கத்தாரில் தான் அடைக்கலம் புகுந்துள்ளனர். அவர்கள் அங்கு சுதந்திரமாக சுற்றி வருகின்றனர். ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரில் இஸ்ரேலுக்கு துணை நிற்பதாக மோடி வெளிப்படையாக அறிவித்தார். அதே நேரம் மனிதாபிமான அடிப்படையில் பாலஸ்தீன பகுதிக்கு நிவாரண உதவிகளையும் வழங்கினார். எனினும் ஹமாஸுக்கு எதிரான நிலைப்பாட்டிலிருந்து இந்தியாவை பின்வாங்க செய்ய கத்தார் நிர்வாகத்தை ஹமாஸ் தலைவர்கள் நிர்பந்தித்து இருக்கலாம். அதனால் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கலாம். எட்டு இந்தியர்களின் மரண தண்டனையை விலக்குமாறு கத்தார் அரசிடம் இந்திய அரசு கோரிக்கை வைக்கும் போது இதை செய்தால்தான் விடுவிக்க முடியும் என கத்தார் அரசு பேரம் பேசக்கூடும். அந்த பேரத்தில் முக்கிய அம்சமாக எது இடம்பெற வேண்டும் என்பதை ஹமாஸ் தலைவர்கள் தீர்மானிப்பார்கள். ஹமாஸ் தலைவர்கள் குரலை கத்தார் அரசு எதிரொலிக்கும். எனவே எட்டு இந்தியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள மரண தண்டனையை ஹமாஸ் தூண்டுதலில் கத்தார் செய்திருக்கும் பிளாக்மெயில் தந்திரமாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. மூத்த பத்திரிகையாளரான ஷீலா பட் தனியார் நிறுவனங்களால் பணியமர்த்தப்பட்ட முன்னாள் கடற்படை அதிகாரிகளுக்கு இந்திய அரசு உதவ முயன்ற போது கத்தார் முதலில் ஒத்துழைக்க மறுத்தது. ஏனெனில் அவர்கள் இந்த வழக்கு மூலம் பேரம் பேச விரும்பினர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவுடனான இந்தியாவின் நிலையான இருதரப்பு உறவுகளை கத்தார் விரும்பவில்லை. மேலும் இந்த பிராந்தியத்தில் துருக்கி மற்றும் ஈரானுடன் சேர்ந்து கத்தார் ஒரு பெரிய அரசியல் ஆட்டத்தை விளையாடுகிறது. அதன் ஒரு பகுதியாக எட்டு பேர் கைதை நாம் பார்க்க வேண்டியுள்ளது என்று தன்னுடைய சமூக ஊடகத்தில் பதிவு செய்திருந்தார். இதனிடையே அமெரிக்க அதிபர் புதிதாக ஒன்றை சொல்லியிருந்தார். ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் மோடி முன்வைத்த இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்தை தடுக்கவே இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தை சீனா தொடங்கியது. அதன்படி மத்திய Asia, Africa, Latin America, Russia, ஐரோப்பிய நாடுகளை கடல், சாலை மற்றும் ரயில் இவற்றின் வழியாக இணைக்கும் பணிகளை சீன அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தில் நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகள் இணைந்திருப்பதாக கூறப்படுகிறது. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு பொருளாதார வழித்தட திட்டத்துக்கு சவால் விடுக்கும் வகையில் அதற்கு மாற்றாக இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டம், அதாவது I M E C, கடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்தியாவின் மும்பையில் தொடங்கி ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, இஸ்ரேல் வழியாக கிரேக்க நாடு வரை புதிய பொருளாதார வழித்தடம் அமைக்கப்பட உள்ளது. இந்தியாவின் சமரச முயற்சி காரணமாக முஸ்லிம் நாடுகளான சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியன இஸ்ரேலுடனான பகையை மறந்து இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்தில் இணைந்துள்ளன. இந்த பொருளாதார வழித்தட திட்டத்தை சீர்குலைக்கவே ஈரான், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் இணைந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஏவி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகின. அதை தற்போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் உறுதி செய்தார். இது தொடர்பாக வாஷிங்டனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜோ பைடன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்தில் சீராக முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை சீர்குலைக்கவே இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது என்னுடைய தீர்க்கமான கணிப்பு. இதற்கு ஆதாரங்களை அளிக்க முடியாது. இது என்னுடைய உள்ளுணர்வின் கணிப்பாகும். யார் சதி செய்தாலும் எங்களது பொருளாதார வழித்தட திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும். தென்சீன கடலில் சீனா தொடர்ந்து அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் பிலிப்பைன்ஸ் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா நிச்சயம் தலையிடும். பிலிப்பைன்ஸை காப்பாற்ற தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தால் பல்வேறு நாடுகள் கடன் சுமையால் சிக்கி தவிக்கின்றன.
சீன அரசின் பொருளாதார வழித்தட திட்டத்துக்கு போட்டியாக அமெரிக்காவும் ஜி செவன் நாடுகளும் களத்தில் இறங்கும் என்று ஜோ பைடன் தெரிவித்தார். கத்தாருக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்லுறவும் உண்டு, சிக்கலும் உண்டு. கத்தாரின் அமீர் ஷேக் தமிம் அன் ஹமாத் அல் தனி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் மோடி கத்தாருக்கு சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் நுபுர் சர்மா ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் முகமது நபியை பற்றி பேசியமைக்கு இந்தியா பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரிய முதல் நாடு கத்தார் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்போது இந்திய தூதரை அழைத்து தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது கத்தார். அதன் பிறகுதான் இஸ்லாமிய நாடுகளில் கோபம் பரவாமல் இருக்க நுபுர் சர்மாவை உடனடியாக நீக்கியது பிஜேபி. கத்தாரில் சுமார் எட்டிலிருந்து ஒன்பது லட்சம் இந்தியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். எனவே இரு நாட்டு உறவுகளை மோசமாக்கும் எந்த நடவடிக்கையும் கத்தார் எடுக்காது என்று எதிர்பார்க்கப்பட்டது. கத்தாரிலிருந்து இயற்கை எரிவாயுவை இந்தியா இறக்குமதி செய்து வருகிறது என்பது மிக முக்கியமானது. எனவே நாம் கத்தாரின் வர்த்தக கூட்டாளியும் கூட. வெளியில் நமக்கு தெரிவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் மட்டுமே. ஆனால் அந்த போரை மிக பெரும் புவிசார் அரசியல் கணக்கு வழக்குகள் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றன. யாரோ யாரையோ ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணுக்கு புலனாகாத சூத்திரதாரிகள் உலக அரசியலை இயக்கிக் கொண்டிருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.